அண்மை செய்தி. தூத்துக்குடியின் பல்வேறு பகுதிகளில் மழை விட்டும் பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் வடியாததால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் மற்றும் தனியார் பள்ளியை தற்போது தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் பல்வேறு பகுதிகள் குளம் போல் காட்சியளித்து வருகிறது. தேங்கியுள்ள மழை நீரை மாவட்ட நிர்வாகம் துரித நடவடிக்கை மேற்கொண்டு அகற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மழைநீரை வெளியேற்ற மாவட்ட நிர்வாகம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் தூத்துக்குடியிலிருந்து முத்துமோகன் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு அறியலாம். வணக்கம். தற்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சூழல் என்ன, பொதுமக்களின் கோரிக்கை என்னவாக உள்ளது, கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் வருண்யா. தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக பல்வேறு பகுதிகளில் மாநகரின் பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புகளை மழைநீர் குளம் போல் சூழ்ந்தது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தொடர்ச்சியாக சுமார் பனிரெண்டு மணி நேரம் பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் அருகே உள்ள கோரப்பள்ளம் குளம் மற்றும் செங்குளம் ஆகியனிலிருந்து நீர் ஊருக்குள் வந்ததால் தூத்துக்குடி மாநகர பகுதி முழுவதும் பல்வேறு குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் வெள்ளம் போல் சூழ்ந்தது. இந்நிலையில் மழை விட்டு இரண்டு நாட்கள் ஆகியும் தூத்துக்குடி பதினெட்டாவது வார்டுக்கு உட்பட்ட ஹவுசிங் போர்டு குடியிருப்பு பகுதிகளில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் இன்னும் சூழ்ந்து காணப்படுகிறது. அங்கிருந்து தண்ணீர் வெளியேற்ற எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதே போன்று அந்த பகுதியில் அமைந்துள்ள பிஎம்சி என்ற தனியார் பள்ளி வளாகம் முழுவதும் மழைநீர் குளம்போல் தேங்கி காணப்படுகிறது. இதன் காரணமாக அந்த பள்ளிக்கு செல்லும் பள்ளி மாணவ மாணவிகள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அந்தந்த தலைமை ஆசிரியர்கள் பள்ளிக்கு விடுமுறை அளித்து எடுக்கலாம் என்று பல்வேறு மாவட்டங்களில் மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்ட நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அவ்வாறு எவ்வித உத்தரவும் பிறப்பிக்காத நிலையில் இன்று அந்த பள்ளி வழக்கம் போல் செயல்பட்டு வருகிறது. இதன் காரணமாக அந்த பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் குடியிருப்புகளை விட்டு பொதுமக்கள் வெளியே வர முடியாத அளவிற்கு தண்ணீர் இருப்பதால் அந்த ஹவுசிங் போர்டு பகுதியைச் சேர்ந்த ஐந்து தெருக்களை சேர்ந்த பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மாநகராட்சி நிர்வாகம் இந்த விஷயத்தில் உடனடியாக தலையிட்டு அந்த த மழைநீரை அகற்ற மின் மோட்டாரை வைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். நேற்று தூத்துக்குடி மாநகர பகுதியில் பல்வேறு பகுதிகளில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மற்றும் அமைச்சர் மற்றும் மேயர், மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் ஆய்வு செய்தனர். இதன் முடிவில் பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கூறியில் கூறுகையில் தூத்துக்குடி மாநகர பகுதி மற்றும் மாவட்டத்தில் பெரிய அளவில் இந்த மழையால் பாதிப்பில்லை என்று கூறினார். ஆனால் தற்போது வரை தூத்துக்குடி மாநகர பகுதியில் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் குளம்போல் சூழ்ந்து காணப்படுகிறது. ஆனால் அதை அகற்ற முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம் மழைநீர் அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. வருண்யா.
முத்துமோகன், விவரங்களுக்கு நன்றி.